அனைவருக்கும் சம்யக் தரிசனம். நற்காட்சி நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அதிலே அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து இல்லற நெறி குறித்த கருத்துக்களை கூறி வருகின்ற தேவர் பெருமான் முதலிலே நற்காட்சி என்பதை குறித்து விளக்கத்தை அளிப்பதை நாம் பார்த்தோம். அந்த நற்காட்சியினுடைய விளக்கங்களிலே எட்டு அங்கம் இன்மை, அவற்றை நீக்க வேண்டும். மூன்று மூடங்கள், அவற்றை நாம் ஒதுக்க வேண்டும். அதன் பிறகு எட்டு வகையான செருக்கு, அதையும் சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். அந்த செருக்கினை விட வேண்டும் என்று நமக்கு கூறியிருப்பதனை பார்க்கிறோம். இவ்வாறான அம்சங்களை கூறிய பிறகு நற்காட்சியினுடைய ஒரு சில சிறப்புகளை நமக்கு தேவர் பெருமான் தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஆறாவது குரட்பாவிலே நற்காட்சி உடையவரை பற்றிய அதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து நமக்கு இதிலே குறிப்பிடுகிறார். அறம் உண்டேல் யாவரும் எல்லப்படார், பிறகுணத்தால் என்ன பயன்? அறம் உண்டேல், அறம் இருக்குமானால், தர்மத்தை ஒருவர் கை கொண்டிருப்பாரே ஆனால், இங்கு தர்மம் என்று சொல்வதை அடிப்படையிலே நற்காட்சி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நற்காட்சி இருக்குமிடம் தர்மம் இருக்கும் இடம், அறம் இருக்கும் இடம். எனவே அந்த அறத்தை உடையவராக இருந்தால், நற்காட்சி உடையவராக இருந்தால் யாவரும் எள்ளப்படார், அவர்களை யாருமே வந்து குறைவாக பேச மாட்டார்கள், எள்ளி நகையாட மாட்டார்கள், இகழ மாட்டார்கள். பிற குணத்தால் என்ன பயன்? வேறு குணங்கள், அறம் இல்லாத, அறம் தவறிய வேறு பல குணங்கள் இருந்தாலும் கூட அதனால் எந்த பயனும் இல்லை என்று இதிலே குறிப்பிடுகிறார். அதாவது மற்ற எல்லாத்தையும் கூட, எல்லாற்றையும் விட உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, இதில் செல்வத்திலேயோ மற்ற மற்ற விஷயங்களிலே பிறப்பிலே தாழ்ந்தவர்களுக்கு கூட நற்காட்சி இருந்தால் உயர்ந்தவர் என்று பின்னாடி கூட நமக்கு சொல்கிறார். அதனால் அவர்களுடைய பொசிஷனை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர்களிடம் அறம் இருக்குமானால், நற்காட்சி உடையவராக இருந்தால் யாராலும் இகழப்பட மாட்டார்கள், அவர்கள் மரியாதையாகவே நடத்தப்படுவார்கள். நற்காட்சி இல்லாமல் பிற குணங்கள் இருந்தாலும் அதனால் பயன் ஏதும் இல்லை என்று இந்த குரட்பாவிலே நமக்கு குறிப்பிடுகிறார்.
அதனையே நமது ஆச்சாரிய ஸ்ரீ சம்பந்தபத்ரர் ரத்தன கரண்டக சிராவச்சாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது காதையிலே யதி பாப நிரோதோ அந்நிய சம்பதா கிம் பிரயோஜனம் அத பாபாஸ்ரவோ அசன்ய சம்பதா கிம் பிரயோஜனம். ரெண்டு விஷயத்தை இதில் சொல்கிறார். பாபம், பாபத்துக்கு விரோத நிரோதம், அதை விட்டு விட்டவர். பாபத்தை விட்டவர் செல்வராக இருப்பினும் அவர்கள் அந்நிய சம்பதம், சம்பத், சம்பத் என்றால் செல்வம், அந்நிய என்றால் பிற, பிற செல்வங்கள் இருந்தாலும் கூட அதனால் பிரயோஜனம் இல்லை. கிம் பிரயோஜனம் என்று கூறும்போது அவருக்கு மரியாதை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் நற்காட்சியும் உடையவராக இருந்து செல்வமும் உடையவராக இருந்தால், சம்பத் உடையவராக இருந்தால் அவருக்கு நற்காட்சி இருப்பதால் தான் மற்றவர்கள் மரியாதை கொடுப்பார்கள், அவர் தான் சிறந்ததாக கருதுவார்கள். ரெண்டு இருக்குது, பணமும் இருக்குது, நற்காட்சியும் இருக்குது. அவருக்கு மரியாதை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லா இடத்திலையும் அவருடைய நற்காட்சியினால தான், அறத்தினால்தான் அவர் சிறந்தவராக, பாபத்தை விட்டதாலேயே, பாப காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டால் நற்காட்சி கிடைக்கும். அந்த பாபத்தை விட்டதால தான் அவர் சிறந்தவராக கருதப்படுவார். எவரிடம் பாவம் சேருகிறதோ அதை பாப ஆசிரவோ, ஆசிரமம் வந்து சேருது. அந்த மாதிரி பாவம் வந்து சேர்ந்தால் அஸ் அந்நிய சம்பதா, அஸ் இருக்கிறது, அந்நிய சம்பதா பிற சம்பத்துகள், பிற சம்பத்துனா பிற செல்வங்கள் இருந்தாலும் பயனில்லை. கிம் பிரயோஜனம், என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார். அதாவது செல்வத்தை விட, ஒருவருக்கு இருக்கின்ற செல்வாக்கை விட, அவருடைய தனத்தை விட அவருடைய நற்காட்சிக்குத்தான் மரியாதை கொடுக்கப்படுகிறது உலகத்திலே என்று இவர் கூறுகிறார். அந்த விஷயத்தை தான் இதில் வலியுறுத்துகிறார். ரெண்டு பேர் பணக்காரராக இருக்காங்க, ஒருத்தர் நற்காட்சி உடையவராக இருக்கிறார், ஒருவர் நற்காட்சி இல்லாதவராக இருக்கிறார், பாபத்தோடு இருக்கிறார், பாபத்தை விட்டவராக ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பாப காரியங்களை விட்டவர் அவரைத்தான் மக்கள் மதிப்பார்கள். அதற்கு காரணம் அவர் பாபத்தை விட்டு இருக்கின்ற நிலை, அது நற்காட்சி நிலை என்று இதிலே நமக்கு உள் உட்பொருளாக வைத்து கூறுகிறார். இந்த நற்காட்சியினுடைய சிறப்பை இதைத்தான் சுருக்கமாக சொல்லணும்னா, நல்வினை தீவினைகளால் எவ்வளவு செல்வம் வந்தாலும் அதைவிட வினை வராமையும் வினை கழிதலுமே பெரிய செல்வம் என்பான் சம்யக் திருஷ்டி. சம்யக் திருஷ்டி என்றால் நற்காட்சியாளர். ரெண்டு வார்த்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால கலந்து கொடுத்துருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. சம்யக் திருஷ்டி நற்காட்சி, திருஷ்டி பா காட்சி, நற்காட்சி, சம்யக்னா நற்காட்சி. அதாவது நல்வினை தீவினை ரெண்டுமே செல்வர்களுக்கு வரக்கூடும்.
நல்வினை நல்லது செய்தார்னா நல்வினை வரும், அந்த செல்வத்தால் தீவினை தீய செயல்களை செய்தால் தீவினை வந்து சேரும். இந்த ரெண்டையும் சம்பாதிக்கிறதை விட வினை வராமல் இருப்பதையும் வினை கழிதலையுமே சமயக் திருஷ்டி விரும்புகிறான். நமக்கு புதிதாக வினை எதுவும் வரக்கூடாது. நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தால் கூட, நல்லதாக இருந்தாலும் கூட வினை வராமல் இருப்பது தான் நல்லதுன்னு நம்ம சமணம் சொல்றதை பார்த்துருக்கோம். அதனால் எவ்வித வினைகளும் வராமல் இருக்கின்ற செயல்களைத்தான் நாம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இருக்கிற வினை கழிகின்ற, உதிர்ந்து போகின்ற அந்த செயல்களை செய்ய வேண்டும் என்று சமயக் திருஷ்டி நினைக்கிறான். பாவ வினையால் செல்வம் கிடைத்தாலும் மகிழ்வதில்லை. பாவ வினையினால் ஏதாவது தவறு செய்து தீய விஷயங்களால் செல்வம் கிடைத்தாலும் மகிழ்வதில்லை. யாரு? சமயக் திருஷ்டி தான். ஏனென்றால் அது நிலையற்றது, அது இப்போ வந்திருக்கு, அது எப்போ போகும்னு சொல்ல முடியாது. அதே போல் பிறவை சுழல் தடைபடும் பாவ வினை ஊற்று தடைபடுவதே பெருஞ்செல்வம் என்று அந்த சமயக் திருஷ்டி நினைக்கிறான். பாவ வினை ஊற்று தடை செய்வது தான் பிறவிக்கு தடையாக அமையும் என்பதால் அந்த நற்காட்சியினுடைய அந்த குரட்பாவிலும் நம்முடைய ரத்னாகரத்திலும் சொன்ன அந்த கருத்துகளுடைய சாரமாக இதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக முப்பத்தி ஏழாவது குரட்பாவிலே அருங்கலச்சிப்பு தேவர் பெருமான் ஒரு விஷயத்தை பொட்டில் அடித்தது மாதிரின்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்கிறார். அதாவது உறுதியிட்டு சொல்கிறார். ஒரு நற்காட்சியினுடைய பெருமையை பற்றி சொல்லும் பொழுது அதை எப்படி சொல்கிறான்னு பாருங்க. பறையன் மகனெனினும் காட்சி உடையான் இறைவன் என உணரற்பாற்று. பறையன் மன மகன், அது நம்ம சாதாரண கலோக்கியலாக சொல்லுகின்ற அந்த வார்த்தையவே பயன்படுத்தி நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட குலத்திலே, பறை அடிக்கின்ற குலத்திலே, அப்போல்லாம் அவர் எழுதின போதெல்லாம் அந்த ஜாதி வித்தியாசங்கள் இருந்ததா என்று நமக்கு தெரியல. இருந்தாலும் கூட அந்த பறை அடைக்கின்ற தொழில் அது ஒரு எளிமையான தொழில், எளிமை எளிமையான ஆள் அப்படின்றதுக்காக குறிக்கப்படுவது. தாழ்த்தப்பட்டிருக்கின்ற அந்த குணத்திலே இருக்கின்றவனாக இருந்தாலும் கூட நற்காட்சி உடையவன் என்றால் காட்சி உடையான், அவனுக்கு நற்காட்சி இருக்குமானால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிற அந்த அங்கங்களை எல்லாம் அங்கமின்மையை விட்டுவிட்டு அங்கங்களை பராமரிப்பவன், மூன்று மூடங்களை ஒதுக்கி தள்ளியவன், செருக்கு இல்லாதவன், எட்டு வகை செருக்கு இல்லாதவன், இந்த மாதிரி குணங்களை கொண்டிருக்கின்ற அந்த நற்காட்சியாளனை, அப்படி இருக்கின்ற அந்த நற்காட்சியாளனை நாம் இறைவன் என்றே கூறலாம். அதாவது தேவன் அல்லது அந்த உயர்ந்த இடத்திலே வைத்து நாம் பார்க்கலாம். அதனால் அந்த குலம் என்பது முக்கியமில்லை என்பதனை சமணம் எவ்வாறு வலியுறுத்துகிறது என்பதற்காக இந்த குரட்பாவினை ஒரு சான்றாக நம்ம பார்க்கலாம். பிறப்பின் அடிப்படையிலே நற்காட்சி இல்லை, அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த மனப்பான்மையின் அடிப்படையிலே தான் நற்காட்சியானது இருக்கிறது என்பதை இதை உறுதிப்படுத்தி நமக்கு கூறுகிறார். அதனால் நற்காட்சி பிறப்பின் அடிப்படையில் அமைவது இல்லை, குணத்தின் அடிப்படையில் அமைகிறது என்று இதிலே உறுதியிட்டு கூறுவதை நாம் பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான குரட்பாவாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதையும் பார்த்துக்கணும். அதை ரத்னகடகத்திலையும் ரத்னகடக சிராவச்சாரத்திலையும் ஆச்சாரியஸ்ரீ சொல்கிறார். சம்யக் தரிசன சம்பன்னம் அபி மாதங்க தேகஜம் தேவா தேவம் விதுர் பஸ்ம கூடாங்காரந்த ரௌஜசம். பஸ்ம கூடாங்காரந்த ரௌஜசம், அதாவது பஸ்மம் சாம்பல், சாம்பலால் மூடப்பட்டு இருக்கிறது, நெருப்பு உள்ளே இருக்குது, காற்று அடித்ததால் அந்த சாம்பல் மூடி இருக்கும். அதை கிளறிட்டு பார்த்தா உள்ள நெருப்பு தக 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 என்று அந்த முழு வெப்பத்தோடு இருக்கும் நெருப்பு. நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல் நீர் என்றால் சாம்பல், சாம்பலால் மூடப்பட்டிருக்கிற அந்த நெருப்பு, அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெப்பமும் ஒளியையும் அது இழந்து விடுவது கிடையாது. அந்த சூடும் இருக்கும், அந்த வெளிச்சமும் அதில் இருக்கும், இழந்து விடுவதில்லை. அதுபோல் தாழ்ந்த குலத்திலே பிறந்தவனாக இருந்தாலும் சமயத்துவம் இருப்பின் அவனை தேவர்களும் பூஜிப்பர், தேவர்களும் பூஜை செய்வார்கள். தேவர்கள் யாருக்கு பூஜை செய்வார்கள்? பரமேஷ்டிகளுக்குத்தான் பூஜை செய்வார்கள். அந்த மறைமுகமாக இதிலே குறிப்பிடுகிறார். தேவா தேவம், தேவர்களுக்கெல்லாம் தேவன் அப்படின்னு சொன்னால் தேவாதி தேவன் யாருன்னா அவர் அரகந்தர் அல்லது அந்த பஞ்சபரமேஷ்டிகள், அவங்கள தான் சொல்கிறார். அதனால் இந்த இடத்துல நம்ம ரத்னகடக சிராவச்சாரத்திலேயும் இருக்கின்ற அந்த கருத்து அந்த அருங்கலச்சிப்பில் எதிரொலிப்பதையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். அதற்காகத்தான் ரெண்டு நூலையும் இணைந்து கற்று வருகிறோம், அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதற்கு அடுத்து முப்பத்தி எட்டாவது குரட்பாவிலே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். தேவனும் நாயாகும் தீக்காட்சியால், நாயும் தேவனாம் நற்காட்சியால். தேவன் வந்து அவன் தீக்காட்சி உடையவனாக இருந்தால் தேவனுக்கு தீக்காட்சி உண்டா? அது நம்ம விவரமெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம திரவிய சங்கிரகம் பார்க்கும்போது கூட நம்ம பார்த்தோம். அவர் நற்காட்சி இல்லாதவர்கள் கீழ்முத்தேவர்களிலே சென்று பிறப்பார்கள், அவசியம் அங்கே தான் போய் பிறப்பார்கள். அப்படி இல்லை என்றாலும் கல்பதேவர்களிலே கூட அவர்கள் பிறப்பது உண்டு. வேறு சில அம்சங்களிலே அவர்கள் தூய்மையை கடைபிடித்திருக்கின்ற காரணத்தில். இப்போ நற்காட்சி இல்லாமல் இருப்பவர்கள் கூட சிலர் தவம் செய்கிறார்கள், விரதம் இருக்கிறார்கள், புற ஒழுக்கத்தை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். ஒழுக்கம் என்று சொல்லுகின்ற நற்காட்சி இல்லாதவர்கள் கூட புற ஒழுக்கத்தை கடைபிடிப்பதை நம்ம பார்த்துருக்கிறோம். அவ்வாறு இருப்பவர்களும் தேவர்களாக கல்ப தேவர்களாக போய் கூட அவங்க பிறப்பாங்க. நவக்கிரக வேகம் வரைக்கும் கூட அவர்கள் சென்று பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தேவர்களிலே பத்து வகை நம்ம பார்த்தோம். அந்த பத்து வகையிலே ஏதோ ஒரு வகையில் கூட கீழே கீழ்நிலையில் இருக்கிற தேவராக கூட அவர் பிறக்கலாம். அவ்வாறு பிறந்த அவர்கள் அந்த தீக்காட்சியோடு தான் இருக்கிறார்கள். அங்கே போய் பிறந்துட்டாங்க ஏதோ ஒரு விவகார ஒழுக்கத்தால். அங்கு சென்று பிறந்த பிறகும் அவர்கள் அந்த தேவகதி கட்டி அங்கே போய் சென்ற பிறகும் கூட அதுக்கு அடுத்த பிறவிலே அவர்கள் நாயாக பிறப்பார்கள், பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. நாய் என்று சொன்னால் நாயை மட்டும் சொல்லலை, விலங்குகளை மொத்தமாகவே சொல்கிறாங்க. விலங்கு பிறவியை தான் அந்த இடத்துல குறிப்பிடுவதாக நாம் கருத வேண்டும். அதனால் ஒரு தேவ பிறவிக்கு போயிட்டான்றதுக்காக அதுக்கப்புறம் மேலேயே போயிட்டு இருப்பான் அவனு அர்த்தம் இல்லை. அவன் நற்காட்சி தேவனாக இருந்தால் அவனுக்கு மேல் மேலே தான் கிடைக்கும். மனிதன் மனிதனாக பிறந்தாலும் நற்குடியிலே பிறப்பான், நல்ல தவத்தை மேற்கொள்வான். அதன் பிறகு அவனுக்கு முன்னேற்றம் தான் நற்காட்சி உடையவனுக்கு. நற்காட்சி இல்லாதவருக்கு இல்லாதவனுக்கு இங்கே தேவனாக பிறந்த பிறகு கூட அடுத்த பிறவியிலே அவன் விலங்கு பிறவியிலே சென்று பிறப்பான். அதே போல் இப்போது விலங்கு பிறவியிலே ஒரு உயிர் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அது நற்காட்சி பெற்றதானால் அவன் தேவ பிறவியிலே சென்று பிறப்பான். அந்த உயிர் தேவ பிறவியிலே சென்று பிறக்கும். அதுதான் தீக்காட்சி உடைய தேவன் மறுபிறவியில் விலங்கு கதியில் பிறப்பான். நற்காட்சி உடையது எனில் விலங்கு கூட அடுத்த பிறவியில் தேவனாக பிறக்கும். அது ஏன் இந்த விலங்குன்னு பொதுவாக சொல்லாமல் இங்கே நாய் என்று சொல்கிறார் என்று சொன்னால், சீவக சிந்தாமணியிலே ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வினை நினைவுபடுத்துவதற்காக தான் இதில் நமக்கு அதில் சொல்கிறார். சீவகன் வந்து குணமாலையார் இளம்பகத்தில் வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்திலே அந்தணர்கள் சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேத விற்பனர்கள், வேதத்திலே சிறந்திருக்கின்ற அந்த பிராமணர்கள் அவர்கள் வந்து ஒரு யாகம் வளர்ப்பதற்காக உணவு தயாரித்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு இடத்துல. அங்கே ஒரு நாய் என்ன செய்து அதனுடைய பசியின் காரணமாகவோ அதனுடைய தீவினையின் காரணமாக ஓடி போய் அதில் வாயை வச்சிடுது. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த நாயை அவங்க விரட்டிக்கிட்டு வராங்க. அந்த அந்தணர்கள்லாம் விரட்டிக்கிட்டு வந்து நாலா பக்கமும் சூழ்ந்து அதை அடித்து போட்டு விடுகிறார்கள். நன்றாக புடைத்து அதை குற்றுயிரும் குலையுருமாக ஆக்கி விடுகிறார்கள். அப்போது அந்த நாய்க்கு சொந்தம் கொண்டாடி கொண்டு ஒரு ஒரு கல்குடியன் ஒருத்தன் அந்த இடத்துல வந்து அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணுறான். என்னுடைய நாய் இது, இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி அடித்து போட்டிங்களா, நான் நல்லபடியாக வளர்த்துட்டு வந்தேன், இதை அடிச்சிட்டிங்களே அப்படின்னு அவங்களுக்கு தகராறு. அந்த நேரத்தில் அங்கே ஜீவகன் வருகிறான். அவன் என்ன செய்கிறான், அவங்கள ஏதோ சமாதானம் சொல்லி ரெண்டு பேரையும் பிரித்து அனுப்பிச்சி விட்டுட்டு பார்த்தால் அது குற்றுயிரும் குலையுருமாக அந்த நாய் இருக்கிறது.
அப்போது இவனுக்கு அதன் மீது பரிதாபம் வந்து அவன் என்ன செய்கிறான், நற்காட்சி உடையவன் ஜீவகன் தெரியும், அதே பிறவியில் இது அவன் சித்த பிறவியை அடைந்தவன். அதனால் நற்காட்சி உடையவன் தான் ஜீவகன். அவனுக்கு வந்து அந்த நாயின் மீது இருக்கின்ற அந்த பரிதாபத்தால் அதன்கிட்ட வந்து அதை தடவி கொடுத்து என்ன சொல்கிறான், நீ வந்து இறக்கின்ற தருவாயில் இருக்கிற, உனக்கு ஒரு பஞ்சமந்திரத்தை நான் ஓதுகிறேன், அதை உன் காதார கேட்டால் உனக்கு நற்காட்சியானது ஏற்படும், அதனால் நீ நல்ல பிறவிக்கு சென்று பிறக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அவர் தடை கொடுக்கிறார். அப்போது அந்த இடத்துல நமக்கு சிந்தாமணி தேவர் ஒரு காட்சி சொல்வார். ஒரு விஷயத்தை யார் கேட்க விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்லணும் அப்படின்ற விஷயத்தையும் அந்த இடத்துல காட்டுவார். எப்படின்னா, இவ்வாறு சொன்னது அந்த குற்றுயிரும் குலையுருமாக இருக்கிற நாய்க்கு வந்து லேசாக புரிந்தும் கூட அது என்ன செய்கிறது, தன்னுடைய காதை உயர்த்தி காட்டுகிறது. நீங்கள் சொல்ல போகிறன்றீங்களா, சரி சொல்லுங்கன்னு தன்னுடைய வாளை லேசாக அசைக்கிறது விசுவாசத்தினுடைய அடையாளமாக. அப்போ அது அது ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. எங்கே வேணாலும் போயிட்டு யார்கிட்ட வேணாலும் பஞ்சமந்திரம் சொன்னால் அது நல்ல கதி கொண்டு போயிடுமா அப்படின்றதுக்கும் அந்த விளக்கத்தை அந்த இடத்துல கொண்டு வந்து சொல்கிறார். அப்போது அவர் பஞ்சமந்திரத்தை அந்த காதுகளிலே ஜீவகசுவாமி ஊதுகிறார் ஓதுகிறார். அவ்வாறு ஓதன உடனே அது உயிர் பிரிந்து சுதஞ்சன தேவன் என்ற ஒரு தேவனாக சென்று பிறக்கிறது என்று நமக்கு அந்த கதை காட்சியிலே நமக்கு இதில் கூறுகிறார். அதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இதில் கூறப்பட்டிருப்பதனை நாம் பார்க்கிறோம். அந்த சீவக சிந்தாமணி பாடலையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதையே ரத்னகண்டகமும் வலியுறுத்துகிறதை நம்ம பார்க்கலாம். ஸ்வாபி தேவாபிதேவ ஸ்வாஜாயதே தர்மகில் விஷாத் காபி நாம பவே தன்ய சம்பத்மான் சரீரிணாம். நற்காட்சி உடையவராக, அதாவது தர்மம் உடையதாக இருக்கக்கூடிய விலங்கு எனினும் தேவனாக பிறக்கும். நற்காட்சி உடையது விலங்காக இருந்தாலும் தேவனாக பிறக்கும். பாபத்தின் விளைவால் மகா ரித்தி பெற்ற தேவனும் விலங்காக பிறப்பான். தேவர்களுக்கென்று எட்டு வகை ரித்திகளை நமக்கு சொல்லி அனிமா மகிமா போன்ற ரித்திகளை கொண்டவர்களாக அவன் தேவனாக ஒரு பிறவியிலே சென்று பிறந்து விட்டாலும் கூட அவன் வந்து பாபத்தின் விளைவால் அவன் தீக்காட்சி உடையவனாக இருந்தால் பாபம் உடையவனாக இருப்பதால் அவன் தீவினையின் காரணமாக அவன் விலங்காக சென்றும் பிறப்பான் என்று நமக்கு ஆச்சாரியர் சொல்வதை பார்க்கிறோம். இது வந்து ரெண்டு பொருத்தி பார்த்தீங்கன்னா ரத்னகண்ட சிராவச்சாரத்தில் எப்படி வருகிறதோ அந்த வரிசையிலேயே நமக்கு இங்கே தேவர் பெருமான் அருங்கலச்செப்பை கொடுத்திருப்பதுமே நாம் பார்க்கிறோம். தேவ சிந்தாமணியிலே அந்த பாடலை பாருங்கள்.
மனத்திடை செரும்பு நீக்கி மறைவலையாகி ஐந்தும் நினைத்திடு நின்கண் நின்ற நீள் நிற வினையின் நீங்கி எனை பகல் தோறும் வில்லா இன்பமே பயக்கும் என்றார்க்கு அணைப்பதம் அமிர்தம் நெஞ்சின் அயின்று விட்டு அகன்றதன்றே. அந்த குற்றுயிரும் குலையுருமாக இருக்கின்ற அந்த இதை மனதிலே இருக்கக்கூடிய செரும்பு அந்த விலங்கு வில்லங்கங்களை எல்லாம் நீக்கிவிட்டு மறைவலை ஆகிய ஐந்தும் வேதத்திலே கூறப்பட்டிருக்கின்ற அந்த ஐந்து பஞ்ச மந்திரத்தை நினைத்திடு நின்கண் நின்ற நான் கூறுகிறேன், அதை மனதிலே ஏற்றுக்கொள். நீல் நிற வினையின் நீக்கி, தீய வினைகள், நீல நிறம் என்று சொன்னாலே தெரியும், அது வந்து தீமை, அந்த தீய லேசியை, தீய குணங்கள், அந்த தீவினை, தீவினையினை நீக்கி எனைப்பகல் தோறும் வில்லா இன்பமே பயக்கும் என்றார்க்கு. அந்த வில்லா இன்பம், அதாவது அது பிரியாத இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த மந்திரம் என்று சொல்லி அவர் ஓதும்போது அணைப்பதம் அமிர்தம் நெஞ்சின், அமிர்தம் அது வந்து அந்த வார்த்தைகளை அமிர்தமாக எண்ணி அந்த நெஞ்சிலே அயின்று விட்டு, அது நெஞ்சிலே உண்ணுகிறது என்று சொல்கிறார். நெஞ்சிலே புகுத்தி கொள்கிறது, நெஞ்சாலே அதை புசிக்கிறது. ஏன்னா அதுக்கு எழுந்திருக்க முடியாது, அதனுடைய வாய் திறக்க முடியாது, எதையும் உணவு கொடுத்தால் கூட சாப்பிட முடியாது. ஆனால் அந்த அமிர்தம் அதனுடைய நெஞ்சிலே சென்று சேர்கிறது. அந்த நெஞ்சிலே அந்த அமிர்தத்தை பருகி அகன்றதன்று அதன் உயிர் அதை விட்டு பிரிந்தது. அவ்வாறு பிரிந்த அந்த உயிர் என்ன ஆச்சு? பாடு பாணி முகமெனும் பான்மையின் ஓடி ஆங்கோர் உயர்வரை உச்சிமேர் கூடிக்கோலம் குயிற்றி படங்களைந்து ஆடு கூத்தரின் ஐயன தோன்றினான். அந்த நாய் தேவனாக சென்று பிறந்தது. சுதஞ்சன தேவன் என்ற தேவனாக சென்று பிறந்தது. எங்கே என்று சொன்னால் வெள்ளியம் பெருமலை என்று சொல்லக்கூடிய விஜயார்த்த மலையினுடைய உச்சியிலே சென்று பாடு பாணி முகமெனும் பான்மையான். பாணி முகம் என்ற அந்த வார்த்தை வந்து ஒரு ஆகம கருத்தை குறிக்கின்ற வார்த்தை. எப்படி ஒரு சமணத்தினுடைய நூல் என்று இதில் கூறுகிறார்கள் என்றால் இந்த விஷயம் சமணத்திலே கூறப்படுகின்றது. பாணிமுகம் என்று சொன்னால் ஒரு உயிர் பிரிந்த பிறகு அடுத்த பிறவியை எடுக்கின்ற ஒரு விதத்தை நமக்கு திரவிய சங்கிரகம் பார்க்கும்போது கூட அதை பார்த்துருக்கிறோம். பழைய பதிவுகளில் போய் திரவிய சங்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். அது விளக்கமாகவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். பாணிமுகம் என்று சொன்னால் அந்த கட்டை விரலையும் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் டா மாதிரி டான்ற வடிவில் வச்சோம்னா இந்த கட்டை விரலோட நுனியில் இருந்து உயிர் பிரிகிறது என்று சொன்னால் அது இந்த வழியிலே மஞ்சள் கோடு ஏரோ மார்க்கு சைடில் பக்கத்தில் இந்த படத்தில் அந்த வழியிலே சென்று மேல் நோக்கி சென்று அங்கு சென்று பிறக்கும். கீழே போகணுன்னாலும் அப்படி தான் போகணும். இது தேவ பிறவின்றதால அந்த இடத்துல காமிச்சிருக்காங்க, இதில் மேலே இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த டாவினுடைய ஆரம்பத்தில் கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கின்ற அந்த உயிர், கிரீன் கலரில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் இருக்க அந்த உயிர், அது இந்த வலதுபுறமாக சென்று மேல் நோக்கி சென்று அங்கு சென்று பிறக்கிறது. இதுதான் உயிர் பிறக்கின்ற முறை. ரெண்டு சமயமாகும். இந்த சைடு ஒரு பயணம், இந்த சைடு ஒரு பயணம். குறுக்க போவாது. இந்த இடத்துல இருந்து அந்த கட்டை விரல்லேருந்து ஆள்காட்டி விரல் நுனிக்கு குறுக்கில் போகாது. அதனுடைய இந்த ஏரோ மார்க் இருக்கிற மாதிரி வந்து அதன் வழியாக போகும். எந்த இடத்துல போய் பிறந்தாலும், கீழே போய் பிறந்தாலும், நரகத்திலே போய் பிறந்தாலும் போய் கீழ்ப்பக்கமாக வரும். மனிதனாக பிறக்கலாம், எப்படி வேணாலும் பிறக்கலாம். நான்கு பிறவிகளில் பிறக்கலாம் மனிதன், விளங்கும். இப்போ அது போல் இருக்கிறதால இதை பாணிமுகம் என்று சொல்வார்கள். இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இந்த மாதிரி டான்ற வடிவில் இருக்கின்ற அந்த ஷேப், அதை தான் பாணிமுகம் என்று இந்த பாடலிலே கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி சென்று பான்மையின் அந்த பான்மையின் அந்த தன்மையிலே ஓடி அது போய் ஆங்குவோர் உயர்வரை உச்சி மேல், வரை என்றால் மலை, வெள்ளியம் பெருமலையினுடைய உச்சியின் மேல் கூடி கோலம் குயிற்று படங்களைந்து ஆடு கூத்தரின் ஐயென தோன்றின. ஐ என்றால் உயர்ந்தவன், உயர்ந்தவன் என்றால் தேவன். மனிதனுக்கு அது நாய்க்கதி, நாய், மனிதன், இவர்களையெல்லாம் உயர்ந்த பிறவி தேவ பிறவி. அதனால் அந்த அதாவது பிறவியினுடைய சுகத்தை அடிப்படையில் அது தேவ பிறவி. அதனால் ஐயென தோன்றினான் என்று இதிலே நமக்கு கூறுகிறார். இது அந்த அருங்கலச்செப்பு பாடல் இந்த கதைப்போக்கை நமக்கு நினைவூட்டுகிறதால அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என கூறி, இப்போ நற்காட்சியின் இருக்கின்ற அந்த சிறப்புகளை ஒரு மூன்று குறட்பாக்களிலே நமக்கு தெரிவித்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய நற்காட்சி தான் எல்லா செல்வத்தை விட சிறந்த செல்வம் என்று நமக்கு கூறினார். அதன் பிறகு இழிகுலத்திலே பிறந்தாலும் கூட நற்காட்சி உடையவனாக இருந்தால் அவனும் இறைவன் என்ற இடத்திலே வைத்து போற்றத்தக்கவன் என்று கூறினார். அதே போல நாயும் நற்காட்சி இருந்தால் தேவப்பிறவிலே சென்று பிறக்கலாம் என்று கூறினார். இவ்வாறு நமக்கு தொடர்ச்சியான கருத்துக்களை தேவர் பெருமான் அடுத்தடுத்து கூறி வருவதனை நாம் பார்க்கிறோம். இப்போ இதில் நமக்கு அடுத்து வருகின்ற பாடல்களிலே இன்னும் நற்காட்சியுடைய சிறப்பையும் அடுத்து அநாயதனம் என்கின்ற அந்த அபிநயத்தை பற்றி நமக்கு கூற இருக்கிறார். அதை நம்ம அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்து அறக்கருத்துக்களை தெரிந்து வருவதற்காக இந்த பதிவுகளை நான் மேற்கொள்கிறேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதற்கு ஆதரவு கொடுத்து வருபவர்கள் உங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்தும் சில பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பார்க்குறாங்க, வியூஸ் அதிகமாக இருக்குது, ஆனாலும் அந்த அளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை. சப்ஸ்கிரைப் செய்ய தெரியாமல் கூட இருக்கலாம். அங்கே நம்முடைய அந்த நல்லறம் என்ற அந்த சேனல் பேர் வரும், அது பக்கத்தில் சப்ஸ்கிரைப் என்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்தினா சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். ஒரு எண்ணிக்கைக்காகத்தான் அது. எனவே அதனையும் செய்து பார்க்குமாறும் தேவைப்படுபவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்து அனுப்புமாறும் தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவிடுமாறும் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.